Hi friends, this is Murthy from Sivam Trends. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற sarees பார்த்தீங்க அப்படின்னா சாமுத்ரிகா வெட்டிங் பிரைடல் சாரீஸுங்க. இது ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லாமே சாமுத்ரிகா sarees தான் நம்மகிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. போகிற போகிற அந்த லைக் பட்டன் மட்டும் கிளிக் பண்ணிட்டு அப்படியே வீடியோஸ் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாடாமல்லி சாரீஸுங்க. இந்த கலர் வந்து வாடாமல்லி saree பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. Saree full and full வந்து நம்ம சில்வர் ஜரிகை யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பல்லு பல்லு பார்த்தீங்களா? சாரியோட டபுள் சைடும் ஜரிகை பார்டர் வந்துடும். இந்த சைடும் பார்டர் இருக்குது, இந்த சைடும் பார்டர் இருக்குது. ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருங்க. Saree ஃபுல்லாகவும் உங்களுக்கு இந்த மாதிரி அழகான ஒரு மைன்யூட்டான டிசைன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாம் பட்டு saree design அப்படியே நம்ம வந்து செமி சில்கில் கொடுத்துருக்கோங்க. இதோட வியூ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது saree, இது வந்து பல்லு, ரெண்டு டபுள் சைடு உங்களுக்கு ஜரிகை பார்டர் வந்துடும். அடுத்தது மோஸ்ட் டிமாண்டிங் கலர் லாவெண்டர். இந்த சாரீலாம் வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ்லாம் எங்கேயுமே மார்க்கெட்டில் கிடைக்காது, நம்மகிட்ட மட்டும் தான் இந்த சாரீஸ் இருக்குது. சாரியோட ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1300 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வருங்க. நாம் வந்து டைரக்ட் மேனுஃபேக்சர்னால உங்களுக்கு இந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கேன். மார்க்கெட்டில் இந்த saree இந்த ப்ரைஸ் எங்கேயுமே வராது. வெளியே ஷோரூம்லோ இல்லை போட்டிக்ஸில் வாங்கினீங்க அப்படின்னா மோர் தென் 2000 சொல்லுவாங்க. நாம் வந்து மேனுஃபேக்சரிங்னால அவங்க 1300 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் கொடுத்துட்ருக்கேன். நானும் கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கேங்க. இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம என்னென்ன சேனலில் வீடியோஸ் போடுறோமோ எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த saree பார்த்தீங்கன்னா எல்லாமே பேஸ்டல் கலர் ஷேட்ஸ் தாங்க. பாருங்களேன், இப்போ இது வேறு டிசைனு, இது வேறு டிசைனு, இந்த டிசைன்ஸ் வேறு. இந்த மாதிரி நம்மகிட்ட அரௌண்ட் ஒரு 40 to 50 designs இருக்குது. உங்களுக்கு ஏதாவது saree வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இருக்கிற Colours எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருவோம். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குது. இன்டர்நேஷனல் கொரியர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட கல்யாணி காட்டன் sarees இருக்கு, சாமுத்ரிகா பட்டு saree, முல்முல் cotton saree, copper softy saree எல்லாமே இருக்குங்க. நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்க. டெய்லி புது புது அப்டேட்ஸ் வந்து நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அதோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Bye bye, thank you.